சொல்யூஷன். கெமிக்கல் சொல்யூஷன்ல பிஃபோர் ஹார்வெஸ்ட் இது, ஆஃப்டர் ஹார்வெஸ்ட் இது. இங்கால எக்கோ ஃப்ரெண்ட்லி சொல்யூஷன்ல பிஃபோர் ஹார்வெஸ்ட் இது, ஆஃப்டர் ஹார்வெஸ்ட் இது. நீங்க
அதில் வரும். அதை வந்து நாங்கள் வந்து ஒரு பூலேருந்து ஒரு அரடை பட்டிட்டு ஒரு நாள் காய வச்சுட்டு
செய்யப்படுகிறது.
வந்து போட்டோ
இதில் வந்தோம்னா இதில் பார்த்தீங்கன்னா பாருங்க, கொள்கலனில் எவ்வளவு நீங்கள் வேஸ்ட்டாக எறிகிற பொருட்களை பயன்படுத்தி அதை இங்கே செய்யலாண்டு எங்களோட மண் ஒத்து வரான். ஆனால் பாருங்க, இங்கே எவ்வளோ செல்வ செழிப்பாக இருக்குண்டு. அதான் இருக்குது, 6 மாதத்துல இருக்குது, ட்ரெடிஷ்னல் இருக்குது, எல்லாம் இருக்குது. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வறட்சி இடங்களும் இருக்குது பாருங்க. இதில்
இதுதான் ராணியா? இந்த இதுதான் ராணி.
ஆ, கொஞ்சம் பெருசாக இருக்குது அந்த.
தெரியுதா? கேமராவில் பாருங்க, சூம் பண்ணி இந்த செட்டு வச்சு ஒரு முகத்தில் ஒரு முதுகில் ஒரு கருப்பு இருக்கு இந்த.
ஆமாம் ஆமாம்.
வணக்கம் உறவுகளே, நாங்கள் இந்த காணொலி என்ன பார்க்க போகிறோம்னா, விவசாய கண்காட்சி விவசாய திணைக்களத்தால் இந்த திருநெல்வேலி நடத்தப்படுவது. அது முழுமையான காணொலியாக இந்த காணொலி அமைகின்றது. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டி விடுங்க. இப்போ நாங்கள் உள்ளே போய் கொண்டிருக்கோம். இது மிகவும் இலகுவான முறையில் இவ்வாறு விவசாயம் செய்வது, இந்த உபகரணங்களை பயனுள்ளதாக பயன்படுத்துவது, அதோட எங்களோட மண் வளத்துக்கோ இல்லாட்டி எமது எதிர்கால சந்ததிக்கோ நாங்கள் பயன்படுத்துவதை இவ்வாறு இலகுவாக கடத்தக்கூடியது என்ற நாங்கள் கெமிக்கல் யூஸ் பண்ணால் அது எதிர்கால சந்ததியை பாதிக்கும் என்பதால் இது எவ்வாறு இலகுவாக எளிய முறை உட்கல்கள் கஞ்சல்களை பயன்படுத்தி எவ்வாறு கூட்டு தயாரிப்பு என்பது போன்றவன இந்த காணொலி முழுமையாக அமைய உள்ளது.
அதில் வரும். அதை வந்து நாங்கள் வந்து ஒரு பூலேருந்து ஒரு அரடை பட்டிட்டு ஒரு நாள் காய வச்சுட்டு போட்டோம்னா நான் இதில் வந்து சீட்ஸை பிரித்து எடுக்கலாம். கிட்டத்தட்ட வந்து அதைத்தான் நீங்கள் அந்த ட்ரூ சீசன் இருக்கா தான் அர்த்தமே. ஏன்னாண்டா அவங்க வளமையாக குமிழ் வைக்கிறது விதையில செய்கிறது. அப்போ அந்த விதையை வித்தியாசப்படுத்தி காட்டுறதுக்காண்டி அவங்க ஃப்ரூட் சீசன் போட்டிருக்காங்க. ஒரு மணித்தியாலத்தில் 40 கிலோ பூலேருந்து எடுக்கலாம்.
இதில் செய்யப்பட்ட பேக் வந்து நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. பனாட்டில் செய்யப்பட்ட பனம்பொருட்கள் எல்லாம் எல்லாம் காணப்படுவதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. இப்போ எவ்வளவு அழகாக இப்படி ஒரு பேக்குக்குள்ளேயே வீட்டு தோட்டங்கள் வச்சு காண்பாங்க. எவ்வளோ மிக இலவாக இப்படி எப்படி என்றால் ஒரு நகர்ப்புறங்களில் வைக்கக்கூடிய மாதிரி இலவாக செட்டப் செய்து எல்லாம் வச்சிருக்கிறத நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. பாருங்க, உங்களோட வீட்டுக்கு தேவையான பொருட்களை இவ்வாறு நீங்கள்
இப்ப நாங்க வரைக்கும்
இதுதான் சாடியல்ல பயிற்சி மேற்கொள்வது எப்படி இலவாக பாருங்க எப்படி செய்யப்படுகிறது.
எனக்கு வீட்டுக்கு தெரிஞ்சிருக்காது கூட.
மிஸ் மிஸ் என்ன வந்து போட்டோகிராஃபி
இதில் வந்தோம்னா இது பொதி பயிற்சி என்று ஒரு பேக் கல்டிவேஷன் வந்து இதெல்லாம் பாருங்க.
அபிராமட்ட கேமரா.
மிளகாய்கள், வெண்டி, கத்தரி எல்லாம் பொதிகளில் நீங்கள் வெளி மாவட்டங்கள் சிலது உங்களோட இடங்களில் இடம் இல்லாட்டி வந்து செய்யக்கூடிய மாதிரி இப்படி நீங்கள் இலவாக செய்யக்கூடிய மாதிரியே இருக்கும் பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா பாருங்க, கொள்கலனில் எவ்வளவு நீங்கள் வேஸ்ட்டாக எறிகிற பொருட்களை பயன்படுத்தி அதை பயன்படுத்தி பயிற்சியை செய்ய முடியுமோ அதை தான் நீங்கள் பார்த்து இருக்கீங்க.
சொல்றது விவசாயத்தை விட மீன் சேர்த்து.
இதுல வந்து பெஸ்ட் கண்ட்ரோலுக்கு வந்து அங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க நிறைய எக்கோசிஸ்டம் எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம்னு. இங்க வந்து நான் இம்பாக்ட் ஆஃப் சாய்ஸஸ் தான் காட்ட போறேன். இங்கால வந்து கெமிக்கல் சொல்யூஷன், இங்கால வந்து எக்கோ ஃப்ரெண்ட்லி சொல்யூஷன். கெமிக்கல் சொல்யூஷன்ல பிஃபோர் ஹார்வெஸ்ட் இது, ஆஃப்டர் ஹார்வெஸ்ட் இது. இங்கால எக்கோ ஃப்ரெண்ட்லி சொல்யூஷன்ல பிஃபோர் ஹார்வெஸ்ட் இது, ஆஃப்டர் ஹார்வெஸ்ட் இது. நீங்க எதை சூஸ் பண்ணுவீங்க? எக்கோ ஃப்ரெண்ட்லியா கெமிக்கல் சொல்யூஷனா? Eco friendly. ஏன் கெமிக்கல் சொல்யூஷன் நாங்க யூஸ் பண்ணக்கூடாது? ஏன்னா நாங்க அக்ரோ கெமிக்கல்ஸ் தான் நாங்க யூஸ் பண்றோம். இன்செக்டிசைட், பெஸ்டிசைட், வீடிசைட், மற்றது ஃபர்டிலைசர். ஃபர்டிலைசர் எல்லாம் ஏன் நாங்க யூஸ் பண்றோம்? நைட்ரஜன், பாஸ்பரஸ் இங்க கொடுக்கணும். அப்ப இது வந்து நாங்க அக்ரோ கெமிக்கல்ஸ் யூஸ் பண்றபடியா பிளான்ட் நியூட்ரிஷன் வந்து தான் வரப்போகுது. இங்க ஆஃப்டர் ஹார்வெஸ்ட் என்ன ஆகுது? இவர் தான் அந்த கெமிக்கல் அடிச்ச ஃபார்மர். அவருக்கு என்ன நடக்குது? செத்துருவார். இங்க வந்து அதுக்கு பிறகு கன்சூம் பண்ற ஆடு மாடுகளுக்கு என்ன நடக்குது? பிளான்ட்டுக்கு என்ன நடக்குது? மற்றது சாயில் ஃபர்டிலிட்டிக்கு என்ன ஆகுது? அதே இங்கால எக்கோ ஃப்ரெண்ட்லி சொல்யூஷன் பார்த்தோம்னா இங்க பிளான்ட்டுக்கு எப்படி இருக்குது, இங்க ஆஃப்டர் ஹார்வெஸ்ட் எப்படி இருக்குது? ஏன்னா இங்க ஃபிஷ் வளர்க்குறேன். அதே இங்க நைட்ரஜனை கொடுக்குற ஃபர்டிலைசருக்கு பதிலா இங்க இது இந்த எக்ஸ்கிரீட்டால கிடைக்கிற நைட்ரஜன் ரிச் வாட்டரை நாங்க இங்க யூஸ் பண்ணலாம் தானே, ஜப்பான்ல செய்யறாங்க தானே. அப்ப அந்த ஃபார்முக்குள்ளேயே நாங்க ஃபிஷ்ஷையும் வளர்த்தோம்னா எங்களுக்கு ஃபிஷ்ஷும் கிடைக்கும், அதே நேரத்துல ஃபர்டிலைசர் இல்லாத நைட்ரஜன் ரிச்சாகவும் இருக்க போகுது. அப்ப நாங்க இங்க வந்து எக்கோ ஃப்ரெண்ட்லில எங்களோட ஃப்ரெண்ட்ஸை கூப்பிடுறோம். யார் எங்களோட friends? Pollinators, butterfly, beetle, bee அது. மற்றது இந்த டிராகன் ஃபிளை மாதிரியான நேச்சுரல் எனிமீஸ். நேச்சுரல் எனிமீஸ் இருந்துச்சுன்னா எங்களோட டார்கெட் கிராப், அதாவது எக்கனாமிக்கலி இம்பார்ட்டன்ட் கிராப் வந்து இந்த பேடி. அப்ப இவரை அட்டாக் பண்ற பெஸ்ட்டை வந்து நாங்க கண்ட்ரோல் பண்ற நேச்சுரல் எனிமீஸை வளர்த்த மாட்டோம். இங்க வந்து கெமிக்கல் வந்து ஏஐ இல்ல தானே, எது பெனிஃபிஷியல் எது not beneficial அழிக்கிறதுக்கு அது ஃபுல்லா டிராஸ்டிக் டேமேஜ் தான் தரப்போகுது. ஆனா இங்க வந்து நாங்க எல்லாமே நேச்சுரலா எக்கோசிஸ்டம் பேலன்ஸ்ல வச்சிருந்தோம்னா எங்களுக்கு ஏதாவது பெஸ்ட் வந்துச்சுன்னா அது சாப்பிடுற நேச்சுரல் எனிமியும் இருப்போம். ஏண்டா எதிரிக்கு எதிரி எங்களுக்கு நண்பன் தானே. அப்ப எங்களுக்கு வந்து அதுவாலே தானா சரியாயிரும். இவரை தெரியுமா ரெண்டு டங் பீட்டில் சாணி உருட்டு போகுது. அப்ப அவரும் எங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட். ஏன் எங்களோட சாயில வந்து அவர் வந்து தாங்கனாவே ஃபர்டிலைஸ் பண்ணி தர போறார் அந்த பசலையால். அப்ப ஆஃப்டர் ஹார்வெஸ்ட் எப்படி இருக்க போகுது? கிரீன் நேச்சர் கண்ணுக்கு தெரியுதா? இங்க வந்து அவருக்கு என்ன நடக்குது? இங்க நாங்க எக்ஸஸ் ஃபர்டிலைசர் ஒரு அளவுக்கு தானே பிளான்ட் நியூட்ரிஷன் எடுக்கும், மிச்சம் வந்து எக்ஸஸா ரன் ஆஃபா தானே ஆக போகுது கிரவுண்ட் வாட்டருக்கும் பக்கத்துல இருக்கிற வாட்டர் சோர்ஸுக்கும். ஏன் நான் பச்சை கலர்ல காட்டி இருக்கிறேன்? யூட்ரோஃபிகேஷன். அப்ப யூட்ரோஃபிகேஷன் நடந்துச்சுன்னா ஃபுல்லா இங்க பிளான்ட் நியூட்ரிஷன் கொடுத்து வளர்க்குற மாதிரி இங்க அல்கா வளர்க்குறாங்க. அப்ப ஃபுல்லா அல்கா முடிச்சதுன்னா என்ன நடக்கும்? அப்படியே லைட் பெனிட்ரேட் ஆகாது. லைட் பெனிட்ரேட் ஆகாட்டிக்கு போட்டோசிந்தசிஸ் நடக்காது. போட்டோசிந்தசிஸ் நடக்காட்டிக்கு ஆக்சிஜன் வராது. அப்ப உங்களுக்கு இருக்கிற ஃபிஷ் எல்லாம் டெத் ஆயிரும். அப்ப நாங்க இங்க ஒரு கெமிக்கல் யூஸ் பண்ணி ஷார்ட் டேர்முக்கு ஹை ஈல்டு எதிர்பார்த்து அதை என்ஜாய் பண்றதுக்கும் அந்த ஃபார்மரால இயலாது. அவர்கிட்ட சஸ்டைனபிள் ஃபியூச்சருக்கும் அது கஷ்டம். சுத்தி வேற ட்ராப் கிராப்ஸ் நட்டுருக்கிறேன். ஏன் ட்ராப் கிராப்ஸ் இந்த எங்களோட டார்கெட் பிளான்ட்டை வந்து காப்பாத்த போகணும். அப்ப அதுக்கு வேற பெஸ்ட்டை பிடிக்காத மரத்தை வாசல்ல நட்டோம்னா கேட்லயே சேஸ் பண்ணலாம் தானே. அப்ப நீங்க என்ன சொல்யூஷன் எதிர்பார்க்கறீங்க? இது இப்படி சொல்லிட்டு கெமிக்கல் அடிக்க கூடாது. Thank you.
ஆண்டு எங்களோட மண் ஒத்து வரான். நான் பாருங்க இங்கே எவ்வளோ செல்வ செழிப்பாக இருக்குண்டு. அதுக்கு முன்னால அந்த வெப்பநிலையும் நாங்கள் வாட்டர் வாஷ் பண்ணால் ஒழுங்காக இங்கேயும் வளர்ந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வரலாம்னு தான் இதை காட்டி குறிக்குது. பாருங்க பாருங்க, இப்போ எவ்வளோ யூனிவர்சிட்டி பிள்ளைகள் வந்து கொண்டிருக்காங்கண்டு. இப்போ இந்த கடைசி நாளோட யூனிவர்சிட்டியாக்கெல்லாம் வந்து பார்க்க போகிறது தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. எவ்வளோ பேர் வந்து கொண்டிருக்காங்க. இதில் ஃபுல்லாகவே நெல் இனங்கள்லாம் கொடுத்துட்றாங்க. நீங்கள் எல்லா இடம் நெல் செய்யலான்னு சொல்லலாம். ஏன்னா இதில் எல்லா வகையான 3 மாதத்தில் பயிரிட்டு விதம் இருக்குது, 6 மாதத்தில் இருக்குது, ட்ரெடிஷ்னல் இருக்குது, எல்லாம் இருக்குது. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வறட்சி இனங்களும் இருக்குது. தாங்க இதில் வறட்சி இனங்கள், வறட்சி தாங்கக்கூடிய இனங்களும் நெற்பயிர் வறட்சி காலத்தில் நெற்பயிர் செய்யக்கூடிய மாதிரி அது இந்த டைப்ஸும் இருக்குது. அதே மாதிரி இரும்பு நச்சுத்தன்மையை தாங்கி வளரும் இனங்கள், வெப்பத்தன்மையை தாங்கி நீங்கள் வெப்ப பிரதேசத்தில் உங்களோட காணி அளவு இருந்தால் இங்கே வந்து அதே மாதிரி எல்லா வகையான நெல் இனங்களையும் இங்கே வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதில் தேனி வளர்ப்பு போய் பார்க்க போகிறோம் அப்படி இருக்குது.
பார்த்து வந்துட்டான்.
இதில் போட்டிருந்தாங்க தேனி வளர்ப்பதற்கான அனுகூலங்கள் தான் இவ்வாறு பல அனுகூலங்கள் இருக்குது தேனி வளர்ப்பு. இப்போ இது பிரபலியம் அடைஞ்சு கொண்டு வருது இந்த தேனி வளர்ப்பு. பாருங்க, இதெல்லாம் ஒரிஜினல் தேன் தான், கணக்கு தேனில் இருக்குது. பாருங்க, கொம்பு தேன் சட்டிக்கெல்லாம் கட்டி வச்சிருக்காங்க. அதே மாதிரி அது கொம்பில் இருக்கக்கூடிய கொம்பு தேன்றாங்க.
இது அந்த பானை இந்த சட்டிக்கு எல்லாம் வச்சுருக்காங்க. எப்படி அதை கட்டி விட்டா அது தானாக வந்து பாருங்க.
இதில் இருக்கிறது வந்து எல்லாமே பெண் முட்டை, பெண் தேனி முட்டை தான். தேன் இருக்குன்னு சொன்னால் இந்த பகுதியெலாம் இருக்கும். இவை தேன் குறைவு. இந்த இது ராணி தேனி சில இருக்கலாம், இருந்தால் காட்டுறோம். இந்த நீளமாக இருக்கிறதெல்லாம் ஆண் தேனி முட்டை. இதுக்குள்ள இந்த பகுதியில் நாங்கள் தேன் எடுக்க மாட்டோம். தேன் எடுக்கிறதுக்கு மேலே ஒரு பட்டி வச்சு தான் தேன் எடுப்போம். இது அதுக்குரிய தேனை தான் வச்சுருப்போம். எவ்வளோ மெல்லமாக தூக்குறோமோ அவ்வளோ கடிக்காதுங்க. இது எப்பயும் இதை இப்படி சரிச்சோம்னா உடைஞ்சி விழுந்துவோம், இவங்களுக்கு அடிக்கும். திருப்பி பார்க்கணும்னா இப்படி தான் திருப்பி பார்க்கணும். இந்த மாதிரி இப்படி திருப்பினா தான் உடையாமல் இருக்கும். இல்லாட்டி நீங்கள் டவுக்கான திருப்பினா உடைஞ்சிடும். உடைஞ்சா உங்களுக்கு தேனி அடிக்கும். இதில் ஒரு பெரிய பூச்சி தான் ராணி பூச்சியாக இருக்கும். இதில் ஒழிக்குது பார்ப்போம். 4 தரம் பார்த்துட்டோம், நிறைய தரம் பார்த்துட்டோம் தேனி. ஆனால் 4 தரம் தேன் ராணியை காணோம். நாங்கள் ராணியை காட்டுவோன்னு பார்த்தா நீங்கள் எல்லோரும் போனீங்க விட்டுட்டு.
ராணியை காட்டுங்க.
இருந்தால் காட்டுவோம். நிறைய பேர் கேட்டால் ஒரு ஆளுக்காண்டி காட்டு இல்லாண்டி விட்டாங்க. நிறைய தரம் ராணியை பார்த்தனாங்க. இந்த பாருங்க ராணி இங்கே இருக்குது. இதுதான் ராணியா? இந்த இதுதான் ராணி.
ஆ, கொஞ்சம் பெருசாக இருக்கு அந்த.
தெரியுதா? கேமராவில் பாருங்க, சூம் பண்ணுங்க. இந்த செட்டு வச்சு ஒரு முகத்தில் ஒரு முதுகில் ஒரு கருப்பு இருக்குது. இந்த இவ தான் ராணி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த வயல் வேகமாக போய்க்கிட்டு இருக்கிறா.
ஓ, ஒழிக்கிறார்.
ஓகே, பிடிப்போம் ராணி இருக்கா. ஆஹா. இதுதான் ராணியா?
ஆ.
இந்த இருக்கு இது பெருசாக இருக்க இந்த முதுகில் இருக்கு. இந்த இவ தான் ராணி. ராணியை.